விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீதிமன்றங்களிடம் செருப்படிகளை வாங்கி கொண்டிருக்கிறது. இரண்டு மிக முக்கியமான வழக்குகள்ல மீண்டும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை காரி துப்பி இருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் cv sanmugam அவர்களும் அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவும் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். அதை பற்றி நாம விரிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இரண்டு வழக்குகள் நான் சொல்லியிருந்தேன்ல, ஜூன் ஒன்னாம் தேதி oraniyil tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. அந்த திட்டம் என்ன அப்படின்னாக்க, என்னவோ மத்திய அரசிற்கு எதிராக மொத்த தமிழ்நாடும் ஓரணியில் திரள வேணும் அப்படின்ற நோக்கோடு தொண்டர்கள், அதாவது உறுப்பினர் சேர்க்கையை தமிழ்நாடு முழுவதும் அதிகப்படுத்துங்கன்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்சியினருக்கு ஆணை போட, அந்த கட்சியினரும் தமிழ்நாடு முழுக்க உறுப்பினர் சேர்க்கை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தன் வீடா போயிட்டு மொபைல் நம்பரு கொடு, உனக்கு மகளிர் உதவித்தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் வருது இல்ல, மொபைல் நம்பரை கொடு, ஓடிபியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொருத்தன் வீட்டுக்குள்ளேயும் போற ஆரம்பிச்சான் திமுக காரன். இந்த திமுக காரனுக்கு ஏதேனும் அந்த ஊர்ல ஏதேனும் ஒரு அழகான ஒரு பெண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க நம்பரை வாங்கணும்னாக்க இதுக்கு பயன்படுத்திட்டானுங்க. இப்ப இதுக்கெல்லாம் பயன்படுத்திட்டாங்க. நிறைய இடத்துல லோக்கல்ல அந்த மாதிரிலாம் வருது. நிறைய லீலைகள் செய்வதற்காக பெண்களுடைய தொலைபேசி எண்களை பெற்றுக்கொண்டு இது போன்ற சேட்டைகள் எல்லாம் இன்றைக்கு திமுக காரன் ஈடுபட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஓடிபியை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஓடிபியையும் வாங்கியிருக்கானுங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு இந்த கிறுக்கு பயல்களுக்கு தெரியவே தெரியல. இது மிகப்பெரிய ஆபத்து. ஒருவருடைய தொலைபேசியினுடைய ஓடிபி கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னாக்க ஆதார் தகவல்களே நாங்க என்னமோ அப்படியே பாதுகாப்பு பெட்டகத்துக்குள்ள ஆதார் தகவல்களை வந்து பூட்டி வச்சிருக்கிறோம். கான்கிரீட் சுவர் அஞ்சடி அகலத்துக்கு இருக்கிற கான்கிரீட் சுவர்களுக்கு உள்ள அந்த ஆதார் தகவல்கள் இருக்கிறது, அதை யாராலும் திருட முடியாதுன்னு மத்திய அரசே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த அனைத்து ஆதார் தகவலும் திருடி பிளாக் டார்க் வெப்ல வித்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ இந்த தொலைபேசி இந்த ஓடிபி பெறுவதன் மூலமாக மிகப்பெரிய ஆபத்து, வங்கியில் இருக்கக்கூடிய பணத்துக்கு ஆபத்து, நம் தனிப்பட்ட சமூக வலைதள கணக்குகள் இருக்குல்ல, அதை கூட ஹேக் செய்து தகவல்களை திருட முடியும். அப்ப இது போன்ற மிக ஆபத்தான இந்த ஓடிபி சேகரிப்பு பணியை இந்த திமுக செய்திருக்கிறது, யாருடைய அனுமதியும் இல்லாமல். இது தனிநபர் உரிமை மீறல், புரியுதுங்களா? அதனாலதான் அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்க, அண்ணன் இன்பதுரை அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இப்ப மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணாருனாக்க, சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்க போடுறாரு. உயர் நீதிமன்றமும் அந்த வழக்கை விசாரித்து விட்டு, என்னங்க நீங்க ஓடிபி பர்சனல் நம்பர்லாம் வாங்குறீங்க, நீங்க இதுல வச்சு என்ன பண்ண போறீங்க, அந்த தகவல்களை எப்படி நீங்க பாதுகாப்புக்க போறீங்க, ஆதார் தகவல்களே வெளியில விற்பனை கிடைக்கிறதா சொல்றாங்க, அதிர்ச்சிகரமா இருக்குது, நீங்க எதுக்காக இந்த தனிநபர் தகவல்களை வாங்குறீங்க, இது எப்படி நீங்க பாதுகாப்பீங்கன்னு சொல்லிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பி அந்த ஓடிபியை பெறுவதற்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது.
அதை எதிர்த்து இந்த பயலுக என்ன பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. இங்க பாருங்க, ஓடிபி வாங்க தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே உச்ச நீதிமன்றம் பாக்குது. ஏடா டேய், ஒருத்தவன் தனிநபர் தகவல்களை திருட்டுத்தனமா அவங்க கிட்ட இருந்து வாங்குறீங்க, பொய் சொல்லி வாங்குறீங்க, தொலைபேசி என்ன வாங்குறீங்க, அதுல இருந்து ஓடிபியை வாங்குறீங்க, இது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? எனவே நாங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல தலையிட மாட்டோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு இன்னைக்கு. இது மிகப்பெரிய செருப்படி. எப்படி உயர் நீதிமன்றம் தடை விதிச்சிருச்சு, உயர் நீதிமன்றம் தடை விதித்த தீர்ப்பின் மீது நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம், அது செல்லும்னு அர்த்தம். அப்போ சென்னை உயர் நீதிமன்றம் சரியாக தான் நடவடிக்கை எடுத்திருக்குதுன்னு அர்த்தம். இது ஒரு தோல்வி. ரெண்டாவது என்னன்னாக்க, ஜூலை பதினஞ்சாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. எப்படி உங்களுடன் ஸ்டாலின்? அதாவது அரசு சேவைகள் யாருக்காவது கிடைக்காமல் இருந்தால் அந்த குறைபாடுகளை போக்குவதற்கு நாங்க வீடு தேடி வரோம், புகார் மனு வாங்குறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வர்றார். அந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சு கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருப்பாரு. அவருடைய பயணத்தின் போது என்ன சொல்லியிருப்பாருனாக்க, நாலு வருஷமா இல்லாம இப்ப வந்து என்னையா உங்களோட ஸ்டாலின்னு சொல்ற, அப்ப நாலு வருஷம் நீ யாரு கூட இருந்த அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதே தான் நாங்களும் கேட்கிறோம், நாலு வருஷம் நீ யாரு கூட இருந்த, இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்காக எதற்காக வேஷம் போடுற? அது மட்டும் இல்லாமல் மறைந்த தலைவர்களுடைய பெயர்களை திட்டங்களுக்கு வைக்கலாம், உயிரோடு இருக்கக்கூடிய தலைவருடைய பெயரை திட்டங்களுக்கு வைக்க கூடாது. இது அடிப்படை அரசியல் தெரிந்த ஒரு அறிவு தெரிந்தவனுக்கு இது தெரியும். இந்த திமுக காரனுக்கெல்லாம் ஏன் இது தெரியல? திமுகவுல நாங்க தான் வழக்கறிஞர் பிரிவு வந்து வலுவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, ஏன் உன் வழக்கறிஞர் பிரிவு சொல்லலையா? ஆஹ் சொல்லு பாப்போம். ஏன் உனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்லலையா? சார் உங்க பேர்லாம் வைக்க கூடாது சார், நீங்க மண்டையை போட்டாக்க உன் புள்ள வேணா இந்த பேரை வைக்கலாம் சார், நீங்க வைக்க கூடாது சார்னு அந்த ஐஏஎஸ் அலுவலர்கள் கூடமா சொல்லல. அப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தன் வீட்டுக்குள்ளேயே நீ போக போற அப்படின்னாக்க இது முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சாரம். அரசினுடைய பணத்துல நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது சட்ட விரோதம். அப்ப உங்களுடன் முதல்வர்னு வைக்கலாம், உங்களுடன் ஸ்டாலின் தான் வைக்க கூடாது. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அது நாங்க மக்களுக்கு வந்து மருத்துவ சேவையை வீடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க போறோம், ஒவ்வொரு வீடா போய் நாங்கள் வந்து மருத்துவ சேவை பண்ண போறோம்னு சொல்லிட்டு நலம் காக்கும் ஸ்டாலின், அதுக்கும் ஸ்டாலின் பேரை வச்சு ஒரு திட்டத்தை போடுறீங்க. அதற்கு உடனடியாக முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் என்ன பண்ணாருனாக்க, சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த மாதிரி அவர் பேரை போட்டு திட்டங்களை வைக்கிறாருங்க, இது தப்புங்க, இப்படி வைக்க கூடாதுங்க, சட்டத்துல இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் போராடியதன் விளைவாக, சட்ட ரீதியாக போராடியதன் விளைவாக சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ரெண்டு திட்டத்துக்குமே தடை விதிக்குது. முதல்வர் பெயரை உபயோகிக்க கூடாது, உங்களுடன் முதல்வர்னு போட்டுக்கலாம், நலம் காக்கும் முதல்வர்னு போட்டுக்கலாம், ஆனால் உங்களுடன் ஸ்டாலின்னு போடக்கூடாது.
உங்க நலம் காக்கும் ஸ்டாலின் அவருடைய பெயரை போடக்கூடாது, இறந்த தலைவர்கள் பெயரை கூட போடலாம், ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் பெயரை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்து அதற்கும் தடை போட்டது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணது? அரசியல் அமைப்பு சாசனத்தை மதிக்காமல், நீதிமன்றத்தை மதிக்காமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற பேனரை வச்சு அந்த திட்டத்தை தொடங்கிட்டாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையா இல்லையா சொல்லுங்க பாப்பா? அது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையா இல்லையா? உடனே தமிழ்நாடு அரசு இங்கிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறான். உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அங்க போய் வழக்கு தொடுறாங்க. இந்த மாதிரி நாங்க ஸ்டாலின் பெயரை போட்டு திட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம், எனவே இதற்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு உடனே உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுதுனாக்க இந்த வழக்கை ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்குது. அதற்குள்ளே இவங்க என்ன பண்றாங்கன்னா திரும்ப நீதிமன்றத்துக்கு போறாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்துக்கே போயிட்டு திமுக தரப்பு என்ன பண்ணுதுனாக்க, நீங்க உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலினுக்கு போட்ட தடையை நீங்க வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு இவர்கள் மனு கொடுத்த உடனே அண்ணன் சி வி சண்முகம் அவர்களும் மீண்டும் மனு கொடுக்கிறாரு. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இவர்கள் மதிக்காமல் மீண்டும் அந்த நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களோட ஸ்டாலின் என்ற திட்டத்தை இவர்கள் செயல்படுத்திட்டாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை. அதனால தமிழ்நாடு அரசினுடைய ஆலோசனை சொல்லக்கூடிய இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் மீது இவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இப்ப தொடர்ந்திருக்கிறாரு. இதை பார்த்த, அதாவது திமுகவினுடைய மனுவை பார்த்த சென்னை உயர்நீதிமன்றம், நீங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டு போயிருக்கீங்க, அது ஆகஸ்ட் ஆறாம் தேதி உங்களுடைய தீர்ப்பை தள்ளி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சி வி சண்முகம் அவர்கள் தொடர்ந்த வழக்கும் வருகிறது, ஆகஸ்ட்ல வந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி வருது. அதனால உங்களுடைய தீர்ப்பை நாங்க ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம். உச்ச நீதிமன்றம் உங்கள் மேல்முறையீடு தீர்ப்புல என்ன தீர்ப்பை கொடுக்குதுன்னு பார்த்துட்டு நாங்க முடிவு எடுக்கிறோம்னு இன்றைக்கு ஏழாம் தேதி தள்ளி வைத்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சாசனத்தை மதிக்காமல், நீதிமன்றத்தை மதிக்காமல், நீதிமன்றம் தடை போட்டும் கூட உங்களோட ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை இவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள். தடை போட்டதுக்கு பிறகு செயல்படுத்தி இருக்காங்க. தடை போடுவதற்கு முன்பு அவர்கள் செயல்படுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, நீதிமன்றம் தடை விதிக்குது, தடை விதிச்ச அடுத்த நாளே இவர்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்கன்னா அப்ப சட்டத்தை இந்த திமுக துளி கூட மதிக்கல, நீதிமன்றத்தை துளி கூட மதிக்கல. அப்போ அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு, அதற்கு உரிய பதில் அளிக்கணும். அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்கல்ல, ஐஏஎஸ் அதிகாரிகள், அவர்களை நீதிமன்றம் ஒரு நாளாவது சிறையில உட்கார வைக்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை பல மேற்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசில் உள்ள அதிகாரிகள். அப்ப இவங்களை தூக்கி ஒரு நாளாவது நீங்க உள்ள வச்சாதான் அதிகாரிகள் நீதிமன்றத்தை மதிப்பாங்க. ஒரு அரசே நீதிமன்றத்தை மதிக்கலாம், எப்படிங்க ஒரு சாதாரண அதிகாரி மதிப்பான் சொல்லுங்க பாப்போம். அப்ப அரசு கொடுக்கிற தைரியத்துல அந்த அதிகாரி மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்வான். இது நீதிமன்றத்தினுடைய மாண்பை குலைக்கும். எனவே அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் தொடர்ந்திருக்கக்கூடிய இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தீர விசாரித்து உடனடியாக இந்த தமிழ்நாடு அரசின் மீது நடவடிக்கை எடுக்கணும். மு க ஸ்டாலின் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். உடனே அந்த red light security R S Bharathi இருப்பார்ல, R S red light security R S Bharathi இருக்கிறார்ல, அவரு என்ன சொல்றாருனாக்க, ஏங்க உங்க ஆட்சியில நீங்க அம்மா கிளினிக் வைக்கலையா, அம்மா உணவகம் வைக்கலையா? யோ பொறுக்கி பயல, அம்மா என்பது ஒரு பொதுவான சொல்.
ஜெயலலிதா உணவகம்னு வைக்கலையே, ஜெயலலிதா மருந்தகம்னு வைக்கலையே. அம்மா உணவகம், அம்மா கிளினிக். அம்மா என்பது பொதுவான சொல், அனைவருக்குமான சொல்லு. அது அரசியலமைப்பு சாசனத்தை மீறியது கிடையாது, சட்டத்தை மீறியது கிடையாது. இந்த அடிப்படை அறிவு red light area R S பாரதிக்கு ஏன் இல்லை என்பதை தான் நாங்கள் மீண்டும் கேட்கிறோம். ஏன் இல்லை? பொறுக்கி மாதிரி போற போக்குல நீ மாட்டு பேசிட்டு போற, என்ன பேசுறது தெரியும். மூத்த தலைவர் தானே, ஆஹ் அரசியலை நல்லா கவனிச்சுட்டு வரவங்க தானே. அப்போ உங்களுக்கு தெரிய வேணாமா அம்மா என்பது ஒரு பொது சொல் அப்படின்னு சொல்லிட்டு? அப்போ மு க ஸ்டாலின் அவருடைய பெயரை வைக்க கூடாது, உங்களுடன் முதல்வர்னு வச்சுக்க, நலம் காக்கும் முதல்வர்னு வச்சுக்க. புரியுதுங்களா இப்போ? அதனாலதான் நீதிமன்றம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறி கூட்டத்தை மண்டையில நல்லா நங்கு நங்கு நங்குன்னு கூட்டி இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் தான் தடை போட்டிருக்கிறேன்ல, இப்படிலாம் பண்ணக்கூடாது, மீறி நீ செஞ்சிருக்கியா, அதோ வந்துருச்சு பாரு நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு உரிய நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையாகவே அஇஅதிமுக மிக சிறப்பாக நீதிமன்றத்தின் வாயிலாக அவன் பொருளை எடுத்து அவனே போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீதிமன்றத்தின் வாயிலாகவே அவர்களை அணுகி அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. உண்மையாகவே அஇஅதிமுக மிக சிறப்பாக இந்த விஷயங்களை செயல்பட்டு வந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் நீதிமன்றம் என்ன மாதிரியான நடவடிக்கையை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொத்தடிமைகளுக்கு வழங்கப் போகிறது என்று. நன்றி.